இங்கே இந்த சின்ன பையன் ரன்னிங் ரேஸ்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருப்பான். ஆனாலும் அவன் தேர்ட் பிரைஸ் வாங்க முடியலன்னு அழுதுட்டு இருக்கான். ஆக்சுவலா என்ன நடந்திருக்கும்னா, இந்த சின்ன பையனோட தங்கச்சியோட ஷூவை தைக்கிறதுக்காக கடைக்கு போயிருப்பான். அப்ப வர வழியில கிராசரி வாங்கிட்டு இருப்பான். அப்ப அங்கேயே அந்த ஷூவை மறந்துட்டு வச்சிருந்திருப்பான். அந்த கடைக்காரன் அதை தூக்கி குப்பையில போட்டுறான். இப்ப அந்த பையன் மறுபடியும் வந்து தேடி பாக்குறான். ஆனா அந்த ஷூ அங்க இருக்கவே இருக்காது. அதுக்கு பதிலா அந்த காய்கறி எல்லாம் கீழே தள்ளி விட்டுறான். இப்ப நடந்ததெல்லாம் அவன் தங்கச்சி கிட்ட சொல்றான். அவன் தங்கச்சியும் அழ ஆரம்பிக்கிறா. இப்ப உடனே அவன்கிட்ட இருக்க ஒரு பூ போட்டு பென்சிலை கொடுத்து அவளை சமாதானம் பண்றான். தங்கச்சிக்கு காலையில ஸ்கூல் இருக்கும், அண்ணனுக்கு மதிய ஸ்கூல் இருக்கும். ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. தினமும் அந்த தங்கச்சி ஸ்கூல் முடிஞ்சது வேகமா ஓடி வந்து அண்ணன் கிட்ட அந்த ஷூவை கொடுக்குறா. இப்ப அந்த பொண்ணு அவ ஸ்கூல் பிரேயர்ல ஒரு சின்ன பொண்ணு அவளோட ஷூவை போட்டிருக்கத பாக்குறா. இப்ப அவ வீடு வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு போயிடுறா. இப்ப அந்த பொண்ணுகிட்ட ஷூ வாங்குறதுக்காக அவங்க அண்ணனை கூட்டிட்டு வரா. ஆனா அங்க போய் பார்த்தா அந்த சின்ன பொண்ணோட அப்பா கண்ணு தெரியாதவரா இருப்பாரு. நம்மளை விட அவளுக்கு தான் அந்த ஷூ ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு அவகிட்ட வாங்காமலே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்ப அந்த பையனும் அவனோட அப்பாவும் வேலைக்காக வெளியூருக்கு போறாங்க. இப்ப அங்க எல்லா இடத்துலயும் வேலை கேக்குறாங்க. ஆனா ஒரே ஒரு இடத்துல தான் வேலை கிடைக்குது. அங்க ஒரு சின்ன பையன் இருப்பான். அவனும் இவனும் சேர்ந்து சந்தோஷமா விளையாட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப வேலை முடிஞ்சு நிறைய பணமும் கொடுக்குறாங்க. இப்ப வர்ற வழியில அந்த பையன் அவங்க அப்பா கிட்ட தங்கச்சிக்கு ஒரு ஷூ வாங்கலாமான்னு கேக்குறான். அவரும் சரின்னு சொல்றாரு. இப்ப வந்துட்டே இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு அடிபட்டுடுது. இப்ப வந்த காசு எல்லாமே மெடிக்கல் செலவுக்கும் வந்த வழி செலவுக்குமே காலி ஆயிடுது. அப்பதான் அவங்க ஸ்கூல்ல ரன்னிங் ரேஸ பத்தி போட்டிருப்பாங்க. தேர்ட் பிரைஸுக்கு ஒரு ஷூ இருக்குன்னு போட்டிருக்கு. இதை பார்த்து அந்த பையனோட தங்கச்சி கிட்ட கண்டிப்பா நான் வின் பண்ணி உனக்கு அந்த ஷூ வாங்கி தரேன்னு சொல்றான். இப்ப அந்த காம்படிஷன்லயும் கலந்துக்கிறான். இப்ப அவனுக்கு ஒரு முறை டயர்ட் ஆகுது. அப்ப அவன் தங்கச்சியை பத்தி யோசிச்சு பாக்குறான். இப்ப மறுபடியும் நல்லா ஓட ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துல அவன் ஃபர்ஸ்ட் வர ஆரம்பிச்சிடுறான். ஃபர்ஸ்ட் வந்தா ஷூ கிடைக்காதுன்ட்டு பொறுமையா வரான். இப்ப அவன் நாலாதான் வந்துடுறான். இப்ப மறுபடியும் ஓட ஆரம்பிக்கிறான். அந்த லைனே கிராஸ் பண்ணிடுறான். அவங்க சார் கிட்ட நான் தேர்ட் வந்துட்டேனான்னு கேக்குறான். அதுக்கு அவரு நீ தாண்டா ஃபர்ஸ்ட்னு சொல்றாரு. சுத்தி எல்லாரும் சந்தோஷமா இருந்தாலும் அவன் மட்டும் சோகமா அந்த ஷூவையே பாத்துட்டு இருக்கான். இப்ப வீட்டுக்கு வந்து அவன் தங்கச்சி கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்றான். ஒரு நாள் கண்டிப்பா நான் உனக்கு அழகான ஷூ வாங்கி தருவேன்னு சொல்றான். இப்ப அதே நேரத்துல அந்த பையனோட அப்பா அவனுக்கும் அவன் தங்கச்சிக்கும் ஷூ வாங்கிட்டு வர்றதையும் காட்டுறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.